அவருக்கு 82 கோடி ரூபாயில நடுக்கடல்ல கொண்டு போய் பேனா வைக்கிறீங்க. எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? திரு கருணாநிதி குடும்பத்திற்கு அறக்கட்டளை இருக்குது. அந்த அறக்கட்டளையில ஆயிரக்கணக்கான கோடி பணம் இருக்குது. அதிலிருந்து நீங்க அந்த நிதி எடுத்து செலவு பண்ணலாமே, செலவு செய்யலாமே. திரு உதயநிதி அவர்களே, நாட்டுக்கு கார் தேவையா? கார் பந்தயம் தேவையா? இங்க இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு காலுக்கு போட செருப்பு கூட இல்லாத இருக்குது. அப்பா வந்து மகனை புகழ்ந்து பேசுறார், மகன் வந்து அப்பா புகழ்ந்து பேசுறான். திரு உதயநிதி அவர்களே, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷக்காளான் நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். திரு கருணாநிதி முதலமைச்சர், பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ திரு உதயநிதி. எந்த தகுதியின் அடிப்படையிலே உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கப்பட்டது? திரு கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் உண்டு, பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது. செய்தி பார்த்தேன், எடப்பாடி பழனிசாமி பொறாமையில பேசிட்டு இருக்காரு, திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிட்டோம், அது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியலன்னு. என்ன திட்டத்தை நீ கொண்டாந்த? இப்படி நான் பேசிய திட்டங்கள் ஒன்றாவது நீங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கீங்களா? எவ்வளவு திட்டத்தை நான் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும் நான் சொல்லி முடிக்கிறதுக்கு. நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வந்த திட்டம் மட்டும் இவ்வளவு, அம்மா முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வந்த திட்டம் இன்னும் ஏராளம். எந்த திட்டமே கொண்டாடாத மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. திரு உதயநிதி அவர்களே, உங்க தாத்தா பேர் வைப்பதற்காக என்னை பற்றி விமர்சனம் செய்தீர்கள். என்ன அரசாங்கத்தினுடைய பணம் உங்களுடைய சொந்த பணமா? மக்களுடைய பணம். உங்களுடைய தாத்தாவுக்கு திரு கருணாநிதி அவர்களுக்கு நினைவு மன்றம் கட்டினீங்க, ரைட். ஒரு முதலமைச்சர் இருந்தாரு, ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தாரு, கட்டு ரைட். அவருக்கு 82 கோடி ரூபாயில நடுக்கடல்ல கொண்டு போய் பேனா வைக்கிறீங்க. எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? அதற்கு 82 கோடி தேவையா? அரசாங்கத்துடைய பணம் எப்படி வீணடிக்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் நான் கண்டிக்கிறோம்.
ஏன் உங்களுக்கு பேனா வைக்க வேண்டும் என்று உங்களுக்கு எண்ணம் இருந்தா திரு கருணாநிதி அடக்கம் செய்த நினைவு மன்றத்திற்கு பகுதியிலே பக்கத்திலேயே ஒரு 2 கோடியில ஒரு பேனா வச்சுட்டு போங்களே. ஏன் 82 கோடி ரூபாய் விவசாயிகள் இருந்து பொதுமக்களிடத்திலிருந்து வசூலித்த வரி பணத்தின் மூலமாக 82 கோடி செலவழிக்கிறீங்க வீணா? இல்ல உங்க அறக்கட்டளையிலிருந்து செலவு செய்யுங்களே. ஆயிரக்கணக்கான கோடி திரு கருணாநிதி குடும்பத்திற்கு அறக்கட்டளை இருக்குது. அந்த அறக்கட்டளையில ஆயிரக்கணக்கான கோடி பணம் இருக்குது. அதிலிருந்து நீங்க அந்த நிதி எடுத்து செலவு பண்ணலாமே, செலவு செய்யலாமே. அதற்கு மேலாக கார் பந்தயம், நாட்டுக்கு கார் தேவையா? கார் பந்தயம் தேவையா? இங்க இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு காலுக்கு போட செருப்பு கூட இல்லாத இருக்கிறோம். நம்முடைய விவசாயி, நம்முடைய பெண் தொழிலாளர்கள் வெயிலையும் மழையிலையும் இரவென்று பகலென்று பாராம ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கின்ற அந்த பெண்களுக்கு காலுக்கு காலணி கூட இல்லாத இருக்கிற நேரத்தில் நூற்றுக்கணக்கான கோடி செலவு செய்து கார் பந்தயம் நடத்த வேணுமா? அதுக்கு தான் நீங்க அரசாங்கம் நடத்துறீங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் வந்து உங்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துறீங்களா? இதை கேட்டா கோபம் வருது. எல்லாத்துக்கும் மேல வேடிக்கை என்னன்னா, அப்பா வந்து மகனை புகழ்ந்து பேசுறார், மகன் வந்து அப்பா புகழ்ந்து பேசுறான். இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடக்குது. திரு ஸ்டாலின் உதயநிதி புகழ்ந்து பேசுறாரு, திரு உதயநிதி அப்பா புகழ்ந்து திரு ஸ்டாலினை பேசுறாரு. இதுதான் வேடிக்கை. அது மட்டும் இல்ல, திரு உதயநிதி அவர்களே, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷக்காளான் நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்களே எங்களுக்கு அறிவுரை சொல்ற அண்ணா திமுக 50 ஆண்டு காலம் இந்த கட்சியில இருந்து பணியாற்றுவேன். பல்வேறு நிலையிலே இருந்து பல்வேறு பொறுப்புகளை பெற்று பணியாற்றியவன். நான் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக இருக்கின்ற பொழுது தேசிய அளவிலே விருதுகளை பெற்றுக் கொடுத்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்தியாவிலேயே தார் சாலை அதிகம் நீளம் உள்ள மாநிலம் என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தேன். திரு உதயநிதி அவர்களே, அதை பார்த்து தான் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து 2016 மீண்டும் ஆட்சி கட்டிலே அம்மா அமர்கின்ற பொழுது கூடுதலாக பொதுப்பணித்துறையும் எனக்கு வழங்கினார்கள். நான் உங்கள் வழியிலே நான் வரவில்லை. ஒரு விவசாயி, ஒரு கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு வந்து, மாவட்ட பொறுப்பு வந்து, மாநில பொறுப்பு வந்து இன்றைக்கு உங்கள் முன் பேசுகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் கொடுத்தீர்கள்.
நீங்க அப்படியா வந்த திரு கருணாநிதி முதலமைச்சர், பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ திரு உதயநிதி, திரு கருணாநிதி பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் துணை முதலமைச்சர். எந்த தகுதியின் அடிப்படையிலே உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கப்பட்டது? இல்லை என்ன திமுக உழைத்து விட்டீர்கள்? எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றீர்கள்? எவ்வளவு பேர் உங்களுடைய கட்சியிலே இரவென்றும் பகலென்றும் பாராமல் அந்த கட்சிக்காக உழைத்து அந்த கட்சியை வளர்த்து இருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? திரு கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் உண்டு, பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது. ஆகவே உதயநிதி அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, நாவடக்கம் தேவை. நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன், உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன். உங்களை போல் உங்களுடைய தந்தையினுடைய அடையாளத்தால் நான் பதவிக்கு வரவில்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி அவர்களே, உங்களுடைய தந்தை ஸ்டாலின், உதயநிதிக்கு தாத்தா, இரண்டு பேரும் இந்த அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுக்கு இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதீர்கள். நாவடக்கம் தேவை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை விமர்சனம் செய்து கொண்டிருந்தால் அதற்கு தக்க பதிலடி தொடர்ந்து கொடுப்போம். நீ செல்வ செழிப்பிலே வந்தவருக்கு உங்களுக்கு இவ்வளவு திமிர் இருந்தா உழைப்பவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?